வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கான வீடியோவில் ரோஜா செடிகளுக்கு எளிமையாக ரொம்பவே குறைந்த செலவில் நம்ம வீட்டில் வீணாகக்கூடிய ஒரு பொருளை வச்சு தான் உரம் கொடுக்க போகிறோம். ரோஜா செடிக்கு பொட்டாசியம் சத்து ரொம்பவே முக்கியங்க. பொட்டாசியம் சத்து குறைபாட்டினால ரோஜா செடியினுடைய இலைகள் பழுத்து காணப்படும். அதே போல் மெக்னீசியம் சத்து சரியான அளவில் இல்லை அப்படின்னா பச்சையம் அதிக அளவில் இருக்காது. இந்த ரெண்டு சத்துக்களையுமே நிறைவு செய்யக்கூடிய ஒரு உரம் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் செடியினுடைய வளர்ச்சியும் நல்லா அதிகப்படுத்தி கொடுக்கும் இந்த உரத்தை கொடுக்கறதுனால. நம்ம சேனலில் ரோஜா செடிக்கான டிப்ஸ் நம்ம தொடர்ச்சியாக அப்லோட் பண்ணிட்டு வரோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக இந்த சேனலில் உங்களுக்கு ரோஜா செடிக்கான எல்லா டிப்ஸுமே வந்து நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்குறோம். என்னென்ன டிப்ஸ் நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறத தான் இந்த சேனலில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கிறேன். நம்முடைய ரோஜா செடியினுடைய வளர்ச்சியை பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரியான வளர்ச்சிகள் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள். நாம் கொடுக்குறதெல்லாம் பெரும்பாலும் இயற்கை உரங்கள் தாங்க. இதனால் மண் வளத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அதனால் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். சரி வாங்க நம்ம டிப்ஸுக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா காலிஃப்ளவருங்க. நான் காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்து அது 2 நாள் இருந்ததுனால வேஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், கருப்பு கருப்பாக எப்படி வந்து ஃபங்கஸ் அட்டாக் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதைத்தான் வந்து நம்முடைய செடிகளுக்கு நம்ம இதை உரமாக பயன்படுத்த போகிறோம். இந்த காலிஃப்ளவர் வெறும் 10 ரூபாய்க்கு தாங்க நான் வாங்கினேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா காலிஃப்ளவர் சீசன் அப்படிங்கிறதுனால ரொம்பவே சீப்பாக கிடைக்குதுங்க. அதனால் உங்களுக்கு எளிமையாக காலிஃப்ளவர் கிடச்சிரும், குறைந்த விலையிலையும் கிடச்சிரும். நீங்கள் காலிஃப்ளவர் பயன்படுத்திட்டு மீதி இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை கூட நீங்கள் இந்த மாதிரி உரமாக பயன்படுத்திக்கலாம். சரிங்க, இப்போ இந்த காலிஃப்ளவரை நல்லா பொடியை நறுக்கி எடுத்துக்கலாம். இதை நறுக்கிறதுக்கே ரொம்பவே ஆசையாக இருக்குங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குது, அப்படியே வெட்ட வெட்ட நல்லா இருக்குது. இந்த காலிஃப்ளவரில் முக்கியமான சத்துன்னு சொன்னோம் அப்படின்னா புரதச்சத்தும் பொட்டாசிய சத்தும் மெக்னீசியம் சத்தும் அதிக அளவில் இருக்குது. ரொம்பவே சொல்லணும் அப்படின்னா அதிகமான அளவில் இதில் பொட்டாசியம் தாங்க இருக்குது. பொட்டாசியம் அதாவது சாம்பல் சத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா செடிகளுக்கு ரொம்பவே முக்கியம். நம்ம பொதுவாக சாம்பல் தூள் வந்து பயன்படுத்துவோம் சாம்பல் சத்துக்காக. அதற்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி காய்கறி வேஸ்ட்டான இந்த காலிஃப்ளவரை கூட நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். இப்போ சீசன் அப்படிங்கிறதுனால நீங்கள் தாராளமாக இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் செடிகளுக்கு. இப்போது இதில் நான் செக்கில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேங்க. நல்லா மை போல் அரைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. ஓரளவுக்கு அந்த காலிஃப்ளவர் நல்லா உடஞ்சிருச்சு அப்படின்னாவே போதுங்க, நம்ம உரம் செய்கிறதுக்கு இது தயாராகிரும். ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருந்தது அரைக்கிறதுக்கு. பார்த்தீங்க அப்படின்னா அடியில் போய் போய் சிக்கிடுச்சு. ஒரு 4-5 தடவை எடுத்து எடுத்து போட்டு நம்ம ஆட்டுறப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து அரைவிட ஆரம்பிச்சிருச்சு.
இதில் பாருங்கள், இந்த அளவுக்கு அரைவிட்டால் போதுங்க. நீங்கள் இதை வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப மை மாதிரி சட்னி மாதிரி அரைக்கணுங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. சரிங்க, இதை வந்து நம்ம அள்ளி எடுத்துக்கலாம். ஒரு பிளாஸ்டிக் பக்கெட்டை ஒரு க்ளோஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கிற பக்கெட் எடுத்துக்கோங்க. அதில் வந்து தண்ணீர் கொஞ்சம் ஊற்றிட்டு அதில் இதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை நம்ம மூடி போட்டுட்டு ஒரு 2 நாள் கழித்து செடிகளுக்கு நொதிச்சு வந்ததுக்கப்புறம் பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். பாருங்க, அந்த நம்ம கொஞ்சம் அரைவிடாததெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மேலே திரி திரியாக இருக்குது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே போட்டு நம்ம டைட்டாக க்ளோஸ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. சரியாக இப்போ 2 நாள் கழித்து நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நொதிச்சு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நொர நொறையாக மேலே தங்கி இருக்குது பாருங்கள். ஓரளவுக்கு ஸ்மெல் வரும், ஆனால் வந்து அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படி நல்லா வந்து கிளறி அலசி விட்டுருங்க. இதை நீங்கள் அப்படியே செடிகளுக்கு ஊற்றக்கூடாதுங்க, காஞ்சி போயிடும். ஒரு பக்கெட்டில் தண்ணீர் நிரப்பிட்டு இந்த மாதிரி ஒரு அரை டப்பா அளவுக்கு நீங்கள் அந்த பக்கெட்டில் இருக்கக்கூடிய தண்ணியோட இந்த லிக்விடை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா கிளறி விட்டுக்குங்க, அதாவது நல்லா அலசி விட்டுக்குங்க. இதை வந்து நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம். இதை வந்து கொடுக்குறப்போ நல்லாவே செடிகளுக்கு ஒரு சத்தாக இருக்கும். இப்போ இதை நீங்கள் அப்படியே டேரெக்டாக கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய செடியோட மண் பகுதியை பாருங்கள். நிறைய களை செடிகள்லாம் என்னுடைய செடிகளுக்கு கீழே இருக்குது பாருங்கள். இது எல்லாத்தையுமே அந்த களையை எடுத்துட்டு மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நாம் தயாரித்த இந்த உரத்தை கொடுக்க ஆரம்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எல்லா ரோஜா செடிக்கு கீழேயும் மண் பகுதியை நல்லா கிளறி விட்டுட்டேங்க. அப்போ தான் மண் நல்லா பொது பொதுப்பாக இருக்கும், வேர்களுக்கும் நல்லா ஒரு ஆக்சிஜன் காத்தோட்டமும் கிடைக்கும். இப்போது நம்ம தயாரித்த அந்த உரத்தை ஒவ்வொரு செடிகளுக்கும் கொடுத்துடலாம். என்னுடைய மண் பகுதி ஆரம்பத்திலேயே ஈரமாக இருக்கிறதுனால எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுறேங்க. அதுவே வந்து வேர் பகுதி வரைக்கும் போய் சேர்ந்துடும். முன்பு வச்ச செடிக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கிற வெயிலுக்கு சீக்கிரமாக வந்து அந்த மண் பகுதியினுடைய அந்த ஈரம் காஞ்சிரும். நான் இந்த தடவை மணலோடைய அளவை கொஞ்சம் அதிகப்படுத்திட்டாங்க. என்னதான் நம்ம தென்னை நார் கழிவு சேர்த்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா காஞ்சி போயிடுது. அதுவே மணல் சேர்க்கிறப்போ நமக்கு ஈஸியாக ஃபில்டரும் ஆகுது, மண் பகுதி நல்லா ஈரமாகவும் இருக்குது. இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன இந்த ஒரு டிப்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா நொதிக்க விட்டு செடிகளுக்கு கொடுங்க. உங்களுடைய செடிகளினுடைய வளர்ச்சி சூப்பராக இருக்கும். மீண்டும் இது போல் இன்னொரு டிப்ஸோட சந்திப்போம். நன்றி, பாய் பாய்.